நம்ம முகமது ஆஷிக் ப்ரோ வந்து சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. யூடியூப்ல ஹர்ஷா சாயை பார்த்துருப்பீங்க. அதே போல் வந்து இன்ஸ்டாகிராமில் நம்ம முகமது ஆஷிக் ப்ரோ தான். அவங்களுடைய ஐடி வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்க. அப்புறம் சொல்லுங்கள் bro.
So we have come here today. இன்னைக்கு வந்து ஒரு ஐம்பது குடும்பத்துக்கு வந்து ஒரு பேசிக்கான ரேஷன் அண்ட் ப்ரொவிஷன்ஸ் கொடுக்க போகிறோம். அரிசி, பருப்பு, பேசிக்கான சேமியா, லேடிஸ்க்கு தேவையான நாப்கின்ஸு வந்து எல்லாமே we gonna provide it. Let's see how it goes.
Start பண்ணலாமா ப்ரோ?
Yeah.
இப்போ இந்த ஜீப்பு நிறைய நம்மளுக்கு வந்து நிவாரண பொருள் வந்திருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து எல்லார் வீடுமே இடிஞ்சு போச்சுங்க. இப்போ வந்து மழை வெள்ளம் ஃபுல்லாமே கடலுக்குள்ளே போயிருச்சு. நம்மளுக்கு கடல் பக்கத்தில் இருக்கிறனால அவ்வளோ தண்ணியுமே கடலுக்குள்ளே போயிட்டு நம்மளுக்கு வந்து உதவுறதுக்காண்டி முகமது ஆஷிக்னு சொல்லிட்டு சென்னையிலேருந்து நம்ம ப்ரோ வந்து வந்திருக்காரு. இங்கிட்டு ஃபுல்லாக பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சுடுகாட்டு பகுதி அப்படிங்கிறனால யாருமே இந்த ஏரியாவுக்கு அந்தளவுக்கு வர மாட்டேங்காங்க. அதனால தான் நம்ம முகமது ஆஷிக் ப்ரோ அந்த சைடு கூப்பிட்டு வந்திருக்கோங்க. ஆமாம் ப்ரோ, இந்த சைடில் ஃபுல்லாக எல்லார் வீடுமே இடிஞ்சு போச்சு ப்ரோ.
சாமான்கள் தூக்கி அங்கிட்டு போட்டுருக்கோம்மா. கம்பு மேல இருந்து பிரிச்சுட்டு போனதுல இதெல்லாம் பிரிச்சு இதுல போட்டிருக்கோம்.
இது இதில் தான் நீங்கள் இருந்தீங்களா?
ஆமா, எல்லா சாமானும் அங்க போட்டிருக்கு.
ஒன்றுமே இல்லையாக்கா?
ஒரு ஆச்சி அங்க படுக்க வச்சிருந்தா இருக்காங்க பாருங்க. அவங்க சோறு கொடுத்தாங்க.
ஆமாம், ஒரு பாட்டி இருக்காங்க. ஆ ஆ
கூப்பிட்டு எங்க ஆச்சி தான் கூப்பிட்டு அங்க வச்சிருக்கு. இங்கதான் இருப்போம். எல்லாத்தையும் விசாரிச்சு போங்க. அப்படி மழை வந்து அவ்வளமா அடிச்சு போயிட்டு போயிட்டு. ஆ சரி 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 சார், ரொம்ப நன்றி சார் எங்களை பார்க்க வந்து.
என்னால் முடிஞ்ச உதவி நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். இப்போ இங்கே வச்சுக்கோங்க, சீக்கிரமா வீடை ரெடி பண்ணுங்க.
ஆ சரி சரி. ஆ சரி சரி சரி.
வரேன்க்கா.
ஆ சரி. ஆ அந்த பின்னால உள்ள வீட்டுக்கு அவ்வளோ வச்சு அங்கிட்டு கூட்டிட்டு அந்த அங்கிட்டு தூக்கி போட்டுருக்கு.
அக்கா வீட்டில் உள்ள ஜாமா பிள்ளாத்தி எங்க தூக்கு போட்டி எனக்கா?
அங்கிட்டு தனியாக தூக்கி வச்சிருக்கு. அவ்வளோ போயிட்டு தண்ணிக்குள்ள வராங்க.
இங்கிட்டு இங்கிட்டுக்குள்ள நிவாரண உதவிக்கு வராங்களா?
ஒன்று ரெண்டு பேர் தான் வராங்க. மறுபடியும் ஒன்றும் கொடுக்கல.
கொடுக்கல எனக்கா?
கீதாச்சி வேணுமா வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க.
பார்த்துட்டு போயிருக்காங்களோ?
தருவேன்னு சொல்லியிருக்காங்க.
சரிக்கா.
ஆ மூவ் பண்ணு.
வீட்டுல எங்களை விட்டு கடந்து போறேன்.
வீட்டுல ஃபுல்லா கிடையாதுப்பா. இது என்னால என்னால முடிஞ்ச ஒரு உதவி.
தம்பி
என்னால ஒரு முடிஞ்ச உதவிக்கா. இதுக்கு உங்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு, நாப்கின் இருந்து பிரெட் பாக்கெட்டு, மேகி பாக்கெட்டு எல்லாமே இதுல இருக்கா. சரிங்களாக்கா? இப்போதைக்கு ஆ நன்றிக்கா.
ஆ சரி.
எப்படிக்கா இருக்கு மழை வந்து? எப்படிக்கா மழை வந்தது எப்படி இருக்கு? எப்படி சமாளிக்கிறீங்க?
என்ன செய்ய நாங்கள்? அதுதான் என்ன செய்ய, கஷ்டப்பட்டு நட்டு கடன் பட்டு சாப்பிட்றோம். இல்லைன்ற உடனே யார் யாருக்கும் தருங்க, அது சாப்பிட்றோம் நாங்கள். அதான் செய்கிறோம்.
சரிக்கா.
என்ன செய்ய, வெறும் சோத்து தான் ஆக்கிட்டு போயிடுறோம் நாங்கள்.
ஐயா, கடை தொழில் தான் எங்களுக்கு.
ஆமா.
தொழிலே கிடையாது.
எனக்கு மாப்பிள்ளை கடை மாப்பிள்ளை இறந்துட்டு நான் வாய்ப்பு பையன் வச்சுக்கோ, சின்ன பையனும் வச்சிருக்கேன்.
இப்படி கொண்டு வரதை வச்சு தான் சாப்பிடுறோம்.
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
என்ன சின்ன பையில தான் வச்சுக்கிட்டு இருக்கோம் நாங்கள். வேலைக்கு போனாலும் போச்சு, போட்டாலும் இது இல்லை. அங்கே அந்த ஊமை பேரை தான் வச்சுக்கிட்டு இருக்கோம் நான். ஆமாம், என்ன செய்ய, வெறும் சோத்தை தான் திருட்டு இருக்கோம் அங்கே. இப்போ வீட்டில் ரெண்டு கட்டில் கிடக்கு, அந்த கட்டில் தான் படுத்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள். டைலஸ் தான் போட்டிருக்கேன். அவ்வளவு தண்ணி தான், அவ்வளோ தகர பூரா ஒன்றுக்கலாம போயிட்டு. அவ்வளோ தண்ணி ரொம்ப வந்துட்டு.
எவ்வளோ தூரம் தண்ணி?
தண்ணி வந்து ரொம்ப இங்கே வரைக்கும் வீடு ஃபுல்லாக வந்துட்டுல, வீடு ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு நிறைய. எல்லா வீடும் இந்த அஞ்சு இந்த ஆறு வீடும் தண்ணி தான், தண்ணி தான்.
இல்லை, ஒரு வீட்டுக்குள்ளேயே மூணு வீடு இருக்கு, இப்படியே போனேன் அப்படின்னு சொல்றாங்க. வேற ஒன்றும் இல்லை. நிறைய பேர் வர்றவங்க ஒரு வீட்டுக்கு மட்டும் கொடுத்துட்டு போயிடுறாங்க, மித்த ரெண்டு வீட்டுக்கு அப்படின்னு அப்படின்னு சொல்றாங்க.
அங்க போங்க. நான் இல்ல இல்ல இல்ல, நீங்க போங்க. அவர் வருவோம், அவர் வரணும்.
நீங்க எதுவும் நினைக்காம போங்க.
எங்களால் முடிஞ்ச உதவி ஒரு உதவி.
ரொம்ப நன்றிண்ணே.
மளிகை ஜாமான்லாம் இருக்கு, தேவையான நாப்கின்லாம் அதில் இருக்கு, யூஸ்
இருந்தா கவிதா பிள்ளை இருக்கு.
ஆ,
அவ இல்ல, வீட்டுல ஆள் இல்ல.
ஆ இல்லையா? பசங்க யாருமே இல்லையா?
இல்ல, ஒரு பையன் தான் இருக்க, செல்லு சார்ஜ் போட போயிருப்பா போல.
சரி, வரட்டும், நம்ம சுத்திங்கிட்டு தான் இருக்கோம்.
சொல்லிருந்தா பரவாயில்ல. நேரத்துல பிள்ளை வாங்கல பாவம்.
சரிக்கா. ம்
ரொம்ப நன்றிண்ணே.
ஆ சரிக்கா, வரேன்.
எடுங்க, நில்லுங்க.
இந்தாண்ணா. மளிகை சாமான் இருக்குண்ணா, என்னால் முடிஞ்ச உதவி. வேற யார் ப்ரோ?
அந்த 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 வீட்டில் இல்லை, அடி வீட்டில் போய் நில்லுங்க, வீட்டில் போய் நில்லுங்க.
இல்லைக்கா, உங்க வீட்டுக்கிட்டே இருங்க, நான் உள்ள வரேன். நான் வெளியே அங்கே வெளியே வரேன்.
வீட்டுக்கிட்ட.
மளிகை சாமான் இருக்கு. ஆ
செல்ல பாரு, செல்ல பாரு.
வீட்டில் உள்ள பொருட்களை ஃபுல்லாத்தையும் பாருங்க. வீட்டில் உள்ள பொருள் ஃபுல்லாமே வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிட்டுங்க.
ஆ, இரு, கொண்டு வர கொண்டு வர. அந்த வீட்டில் ஆள் ஆ, அந்த கொடுங்க. எந்த வீட்டில் கூப்பிட்றாங்க? அந்த வர வர என்ன வாங்க, அந்த அந்த அதில் ஒரு வீட்டில்
வேற?
வீட்டில் எத்தனை குடும்பம் இருக்கு?
என் மகன் கூட அவனுக்கு காலையில கட்டிலோட விழுந்து காலு வீங்கி போச்சு. இங்க பாருங்க வீட்டை, என் மகன் வீடு, இது என் வீடுயா. இங்க பாரு, இங்க வந்து பாருங்க, வீட்டை பார்த்து படுக்க முடியுமான்னு பாருங்க. சாமான் எல்லாம் போயிடுச்சு. பீரவெல்லாம் பாருங்க, எப்படி தண்ணி அங்கேருந்து எல்லா சைடும் வந்து தண்ணி இப்படி இருக்குது, இப்படி இருக்கு. பார்த்து கொடுக்கணும். ஒரு ஆள் வந்தாக்க ஒரு தான் கொடுக்காயா. ஒரு பந்தம் எத்தனை பேர் திங்க முடியும்? பதினோரு பேர் இருக்கும்போது சாப்பாடு கோயிலில் தருவாங்க, இங்கே குறி தருவாங்கய்யா.
என்ன பண்ணீங்க இத்தனை நாள் சாப்பாடு? சரி.
அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆ, வருமானம் உங்களுக்கு வருமானத்துக்கு என்ன பண்ணீங்க?
வருமானம் கிடையாது. ஒரு மயந்தான் அவனுக்கு வயிற்றுல கட்டி நேற்று வேற கட்டில இருந்து மழை தண்ணியில் படுத்து அப்புறம் வந்து கால் வீங்கி போய் என்ன உட்காந்துருக்கான் பாருங்க.
சரி சரி
அவனுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கு. அவ அம்மா வீட்டுக்கு போயிருக்காவா. துயரப்பட்டுக்கிட்டு இருக்கேன். பார்க்கால சொந்த பந்தம் இருந்து ஒரு அப்போ தண்ணி குடும்ப நேரத்தில் அங்கே போய் தெருக்காட்டில் போய் சோறு வேண்டி வந்தேன் தூசிட்டில நொண்டி நொண்டி யாரும் வந்து பார்க்காத சொந்த பந்தம் இருக்கு.
சரி.
ஒரு அப்போ சோறு கொடுக்க மாட்டேங்குது. ஐயா நல்லா இருப்பியா?
வச்சுருங்க.
ஆ, இப்படி வந்து பார்த்துட்டு ஏதாவது கொடுங்க ஐயா எனக்கு.
சரி
மாத்திரை ப்ரெஷர் மாத்திரைலாம் வேண்டிக்கிறேன்.
சரி, உடம்பு பார்த்துக்கோங்க.
ஆ, நல்லா இருப்பியா தானே?
வரவா?
சரியா.
என்னால் முடிஞ்சது வரேன்.
ஆ சரி சரியா. ஆ,
சரி வாங்க. என்னால் முடிஞ்ச ஒரு மளிகை ஜாமான் சரிங்களா?
சரி, ஏதாவது நீங்களா செய்கிறீங்களே, ஆனால் கவர்மெண்ட் கண்டுக்கிறதே இல்லையே.
வச்சுங்க. இல்லை, கவர்மெண்ட் முடிஞ்ச அளவுக்கு அவங்க பண்ண பண்ணி தான் இருக்காங்க. எல்லா இடத்துலையுமே அடி, தூத்துக்குடியில் எல்லா இடத்துலையுமே அடி. வேறு எதுவும் பண்ண அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு எல்லா அஃபீஷியல்ஸும் they working ஒர்க் பண்ணி தான் செய்கிறாங்க.
ஏ ஏதோ நீங்களா செய்கிறீங்களே, அது போதும். கடவுள் இருக்கார்.
சரி, ஓகேண்ணா.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், எல்லாமே நனைஞ்சு போச்சு.
அது உங்கள் பசங்களா? உங்கள் பசங்களா ஸ்கூல் போகிறாங்களா? சரிண்ணா. ஆ,
பேக்கு புக்கு எல்லாம்.
இதில் ஆயிரரூவா இருக்குது. பசங்களுக்கு ஸ்கூல் பேக்லாம் நனைஞ்சு போச்சுருந்தீங்களா? சரிங்களா, அதை வாங்கி கொடுத்துருங்க பசங்க.
ஆ சரி சரி,
பாவம் ஸ்கூல் படிக்கிற பசங்க, முதல்ல வாங்கி கொடுங்க.
தம்பியே பத்தியில
அதான் எல்லாமே நனைஞ்சிட்டுன்னு அழுதுகிட்டு இருந்துட்டுங்க.
அப்படியா?
கத்துறத இருக்கான். ஒரு வீட்டுல போய்
ஸ்கூல் போக ரொம்ப
கத்துறாளி எப்படி?
செய்து ஒரு வீட்டுல போய் கொடுத்துட்டு
பிடிக்குமா? பேக் நனைஞ்சு போச்சா? உங்கள் அப்பாட்ட ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கேன். ரெண்டு பேரும் பேக் வாங்கிக்கோங்க, புது பேக்.
இங்க பாரு, இவனுக்கு தெரியுனால எப்படிப்பா இருப்பாங்க.
ஓகேவா? உன் பேர் என்ன?
இங்கே இருக்கும் மலைகள் இருக்குன்னு எங்கேயும் போக முடியாம.
சங்கீதா. ஆ,
எல்லா தண்ணியுமே இங்கே தான் வருது.
சங்கீதா.
சங்கீதா. உங்கள் பேர்? செல்வரான். சரி, ஒழுங்கா ஸ்கூலுக்கு போகணும் சரிங்களா? வரவா? போயிட்டு பாய்.
டாட்டா சொல்லு, மாமாவுக்கு டாட்டா சொல்லு.
நீங்க உள்ள போங்க.
நான் வந்து இங்கே வந்து இங்கேருந்து வரல, சென்னையிலேருந்து நம்ம ஊரை பார்த்து வீடியோ பார்த்து வந்திருக்கேன்.
உள்ள போங்க, நீங்க உள்ள போங்க.
கொடுப்பா அப்படின்னு. எங்கள் மற்றவங்க மாதிரி ஒரு சோறுலாம் கொடுக்கல. என்ன பாருங்க, தீனி பருப்பு அரிசி எல்லாம் கொடுக்குறாங்க பாருங்க.
ஓடிட்டு இந்த அந்த கட்டில தான் நாங்கள் இருந்தோம். வேறு கை காலெல்லாம் எனக்கெல்லாம் புண்ணு மழையில ஒரு மாதிரி வெடிச்சது.
ஆ ஆ,
தண்ணி இவ்வளவுக்கு இருந்துச்சு.
கால்லாம் புண்ணா இருக்கு.
காலில் புண்ணு வீட்டுக்குள்ள இவ்வளவுக்கு இருந்துச்சுப்பா.
தண்ணி வீட்டுக்கு தண்ணி விட்டுட்டு
இந்த தோண்டி விட்ட பிறகு தான் தண்ணி பூரா ஓடிச்சு.
சரி, இதில் மளிகை ஜாமான் இருக்கு, இப்போதைக்கு வச்சுக்கோங்க சரிங்களா?
இவ்வளவுக்கு நாங்கள் கட்டில தான் இருந்தோம். ஆ ஆ சரி சரி.
கையில் புண்ணா இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆ ஆ சரி.
இதில் ஆயிரம் ரூபா இருக்கு. ஆஸ்பத்திரி போய் என்னன்னு பாருங்க, செலவுக்கு வச்சுக்கோங்க.
ஆ சரி.
சரி, வரவாக்கா?
ஆ சரி.
வரேன்.
வாங்கம்மா, கொண்டு வரோம் போங்க.
அக்கா, மளிகை ஜாமான் இருக்கு.
கொஞ்சம் உள்ளே போங்க ப்ரோ. அப்படி
அடுப்பு வேணும், கேஸு கிடையாது.
ஆ சரி.
மழை தண்ணி பூரா இந்த அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு அவன் என் கூட சண்டைக்கு வரான். அந்த பெரிய இருந்தால மழை தண்ணி போறதுக்கு என்னய்யா, உன் வீட்டு தண்ணி எதுக்குன்னு இன்ன வரைக்கும் சண்டை சண்டை.
ஆமாம், பார்த்து பார்த்து, பின்னாடி பின்னாடி ஆ சரிக்கா. சாப்பாடுக்கெல்லாம் என்னக்கா பண்ணுவீங்க மேடம்?
இந்த இருக்குல்ல இப்படிதான் பொங்கி திங்கும்.
இதில் அடுப்பை வச்சுருக்கேன்.
ம்.
சரிக்கா, சரி பார்த்துக்கா, வரேங்க்கா. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அரிசி, பருப்பு, எண்ணெய் எல்லாமே இதில் இருக்கு. வரேங்க்கா, நன்றி.